சுதந்திர இந்தியாவில் ஒரு பெண் குற்றவாளியை கூட தூக்கிலிட்டது கிடையாது. இது இந்தியாவில் வரலாறு. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் சமீபத்தில் உத்தரப்பிரதேசில் நடக்கலாம்னு சொல்லி அங்கே இருந்து செய்திகள் வெளியாகி வர்றதை நம்ம பார்க்கிறோம். சுதந்திர இந்தியாவில் தூக்கிலிடப்படும் முதல் பெண் குற்றவாளி, இவர் செய்தது என்ன என்று நாம் பார்க்கிறோம். சம்பவம் நடந்த இடம் உத்தரப்பிரதேஷ் மாநிலம். அந்த மாநிலத்தில் சம்பவம் நடந்த ஆண்டு 2008. ஒரு வீட்டில் 7 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு போலீஸுக்கு தகவல் போனது. இந்த 7 பேரை யாரு கொலை பண்ணா அப்படின்னு சொல்லி மும்முரமாக விசாரிக்கிறப்போ அந்த வீட்டில் 8வது நபருக்கு எந்த காயமும் இல்லை. போலீசினுடைய சந்தேகம் அவரிடம் திரும்பியது. அவர்தான் அந்த பெண். அப்போது அவருக்கு வயது 25. முரண்பாடான பதிலால் போலீசுக்கு சந்தேகம் வலுத்தது. அதாவது அவரது தாய், தந்தை, 2 அண்ணன்கள், அவர்களது மனைவிகள், 10 மாத குழந்தை ஆகியோரை கொலை செய்துள்ளார். போலீசின் தீவிர விசாரணையில் தெரிய வந்தது இந்த பெண்ணும் பெண்ணின் காதலனும் சேர்ந்து இந்த கொலை முயற்சியை அரங்கேற்றியுள்ளனர் என்று. இந்த பெண் ஆசிரியரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவருடைய காதலர் 6வது மட்டும் படித்திருக்கிறார். இதுதான் அவர்களது குடும்பத்திற்கு திருமணத்தை எதிர்க்கும் பிரதான காரணம். இப்படியாக அந்த பெண் 7 வாரம் கர்ப்பமாக இருக்க அவர்கள் குடும்பத்துல ஒத்துக்கல்ல. அதனால அந்த பெண்ணும் அவர் காதலனும் இணைந்து அவரது குடும்பத்தாருக்கு பாலில் மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்தது அம்பலமானது. அதன் பேரில் அந்த பெண்ணையும் காதலனையும் போலீசார் கைது பண்ணாங்க. உள்ளூர் நீதிமன்றம் அதற்கு மரண தண்டனை கொடுத்தது. உச்ச நீதிமன்றம் வரை போய் பார்த்தார்கள். மரண தண்டனை என்று தீர்ப்பு வந்தது. பிறகு மாநில ஆளுநருக்கு கருணை மனு, அது நிராகரிக்கப்பட்டது. பிறகு குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு, அதுவும் நிராகரிக்கப்பட்டது. இந்தியாவிலேயே பெண்களுக்கான தூக்கு மேடை ஒரே ஒரு இடத்தில் தான் இருக்கிறது. அது யூபி மாநிலத்தில் மதுரா மாவட்ட சிறைச்சாலை. ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்ட சிறைச்சாலை. தூக்கு தண்டனையை நிறைவேற்ற இருப்பவர் பவான் ஜல்லட், நிர்பயா குற்றவாளியை தூக்கிலிட்டவர். மரண வாரண்ட் நீதிமன்றத்திலிருந்து சிறை அதிகாரிக்கு வர வேண்டும். பிறகு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். அந்த பெண் கொலை செய்யும் போது 7 வாரம் கர்ப்பமா இருந்ததை நாம பார்த்தோம். அவருக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறார். அவனுடைய நிலை என்று நாம் பார்த்தோமானால் அவனை ஒரு தம்பதியர் தத்தெடுத்து விட்டார்கள். அவர் இப்போது பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கிறார். அந்த தம்பதியாரிடம் எப்படி இந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கிறீர்கள் என்று பல பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுத்தார்கள். அதற்கு அந்த வளர்ப்பு தந்தை தான் கல்லூரிக்கு படிக்கும் போது பண உதவி அந்த பெண் செய்ததாகவும் அந்த நன்றி கடனுக்காக அவர்கள் மகனை வளர்த்து ஆளாக்கி நல்ல வேலையில் சேர்ப்பதே எனது லட்சியம் என்று சொல்லி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.